ஸ்ரீலங்கா Muslim Congress உடைய செயலாளர் பதவி குறித்த சர்ச்சை சம்பந்தமாக இன்று தேர்தல் ஆணை குழு முன்னிலையில் கட்சி சார்பிலே நாங்கள் எங்களுடைய விளக்கங்களை மிக தெளிவாக ஆணைக்குழுவினர் முன்னிலையில் சமர்ப்பித்திருக்கிறோம். எங்களுடைய விளக்கத்தை ஆணைக்குழு ஏற்றுக்கொண்டு திருப்தி அடைந்திருக்கிறது என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதன் அடிப்படையிலே தொடர்ந்தும் கட்சியுடைய உத்தியோகபூர்வ செயலாளராக தேர்தல் ஆணைக்குழுவோடு தொடர்பாடுகின்ற உரிமை, கட்சியுடைய நியமன பத்திரங்களில் கைச்சாத்திடுகின்ற உரிமை உட்பட கடந்த பேராளர் மாநாட்டின் பொழுது கட்சியின் செயலாளராக அறிவிக்கப்பட்ட மன்சூரே காதர் செயல்படுவார் என்பதில் எந்த சிக்கலும் கிடையாது. அதே நேரம் இந்த ஆட்சேபனை குறித்து எங்களுடைய செயலாளர் நாயகமாக இருக்கின்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹசன் அலி அவர்களும் இந்த விளக்கம் அளிப்பின் பொழுது சமூகம் அளித்திருந்தார். அவரும் தன்னுடைய ஆட்சேபனைகளை வாபஸ் பெற்றிருக்கிற சூழ்நிலையில் எந்த சிக்கலும் இல்லாமல் ஸ்ரீலங்கா Muslim Congress உடைய செயலாளர் பதவி குறித்த சர்ச்சை முடிவுக்கு வந்திருக்கிறது.